கெளதம் மதுமிதா செல்லில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கிரணை வந்து அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. மதுமிதாவை வந்து விட்டு கொடுக்காம கௌதம் வந்து மாஸ்க் காட்டிட்டாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா அங்கே பாரு மாப்பிள்ளை வந்து எவ்வளோ அழகாக ஜம்முன்னு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரேணுகா வந்து பேசுகிறாங்க. என்ன மது மாப்பிள்ளை பக்கத்தில் போய் நில்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ தான் வந்து ராமகிருஷ்ணன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா குடும்பத்தோடு வந்து நான் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா பல வருஷம் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க மாப்பிள்ளை வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாக்கு அப்படின்னோடனே இந்த பக்கம் மதுமிதா வந்து த இப்படி தலை குனிஞ்சு காட்டுறாங்க. உடனே வந்து கௌதம் வந்து வைக்கிறாங்க. குங்குமம் வச்சு முடித்ததுக்கப்புறமா என்ன உனக்கு மட்டும் வந்து எதுவும் கொடுக்கலன்னு பார்க்குறியா, உனக்காக கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேணுகா வந்து அவங்க அம்மா வந்து கொடுக்குறாங்க மதுமிதா கிட்ட. இந்த புடவை வந்து உனக்காக பார்த்து பார்த்து எடுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயாலேருந்து எல்லாரும் ஒரு செகண்டு கவலைப்படுறாங்க. என்னென்னா அந்த வந்து புடவை வந்து முத முதல்ல ஆசையாக உனக்கு வாங்கினது வந்து உனக்கு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, இது ஏதோ அவசரத்துக்காக உனக்காக எடுத்துகிட்டு வந்தேன், அது தெரிஞ்சாலே நீ வருத்தப்படுவியே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குமா புடவை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சரி அப்புறம் என்ன கேக் வெட்டி வந்து வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு வந்து ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் சும்மா வள வளன்னு பேசிகிட்டு இருக்காங்கன்னு இங்கே லக்ஷ்மிகாந்தும் அபிஷேக்கும் வந்து சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க, கிரண் வருவான், வந்ததுக்கப்புறம் ஆட்டமே நடக்கிறது வேறையாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து மதுமிதா வந்து கேக் வெட்டலான்ட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக கை தட்டிக்கிட்டே, என்ன மது அவசரப்படாத, நான் வந்துடுறேன், அதுக்கப்புறமா நம்ம வந்து கொண்டாட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்து கேக் வந்து ம மதுமிதா கிட்ட வந்து கேக் வெட்டுறதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ரோஸ் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே எல்லோரும் முன்னாடி கொடுக்குறனால வேறு வழி இல்லாமல் அதை எடுத்து வேறமாக ஓரமாக வாங்கி வைக்கிறாங்க. வச்சுட்டு கேக்கை வெட்டிட்டு கரெக்டாக வந்து கௌதமுக்கு ஊட்டி விடலான்ட்டு மதுமிதா ஆசையாக போகிறாங்க. அப்போ பார்த்து மது நிப்பாட்டு, முதல்ல எனக்கு தானே நீ தரணும், அதை விட்டுட்டு அவனுக்கு போய் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி கிரண் வந்து அதிரடியாக பேச ஆரம்பிச்சிடறாங்க. ஏய் யாரா நீ, ஏன் புருஷன் கொடுக்காம உனக்கு எதுக்கு நான் செய்யணும் அப்படின்னோடனே, என்ன மதுமிதா பேசுகிற, இது போதும், இதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் மூடி மறைச்சி எதுவும் ஆக போகிறது கிடையாது, நான் சொல்கிறத கேளு, நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சிக்கிட்டு இருக்க விஷயம் வந்து எல்லாருக்கும் வந்து தெரியட்டும், நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. ஐயோ என்னையா நினச்சி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சட்டையை பிடிச்சி வந்து செம கோவத்தில் மதுமிதா பேசுகிறாங்க. தேவையில்லாமல் பொய் சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னா, யார் மது பொய் பேசுகிறா, இந்த பொய் பேசுகிற பழக்கம் எல்லாம் என்கிட்ட கிடையவே கிடையாது அப்படின்னு கிரண் வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து பக்கத்து வீட்டில் ஒன்றுக்கு ஒன்றா இருந்தோம், அதுக்கப்புறம் என்னை காதலிச்சேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் சூழ்நிலை வந்து பிரிஞ்சிச்சே, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணதெல்லாம் பொய்யாயிடுமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லோரும் வந்து அகிலாண்டேஸ்வரி பாட்டியிலேருந்து மொத்த குடும்பமும் வந்து ஆச்சரியப்பட்டு அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு, பழசெல்லாம் பற்றி எதுக்குடா பேசிக்கிட்டு இருக்க தேவையில்லாமல் வந்து அப்படின்னோடனே, யார் சொன்னா பழசு, இதெல்லாம் வந்து நீங்கள் மூடி மறைச்சிருக்கீங்க. நீங்கள் மூடி மறைச்சாலும் மதுமிதா வந்து இப்போ கூட வந்து பிறந்த நாளுக்காக வந்து என்னை பார்க்குறதுக்காக தானே ஆசை ஆசையாக என் வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, மாப்பிள்ளை தயவு செஞ்சு நம்பாதீங்க, இவன் வந்து சும்மா பொய் பேசுகிறான் அப்படின்னு. இப்போ ஜீவா கோவம் வந்துடுது. என்ன நினச்சிட்டு இருக்க, பண்ணுற தப்பெல்லாம் வந்து நீ பண்ணிவிட்டு என் அக்காவை கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை வர்றப்ப நீ வந்து ஸ்ருதிங்கிற எங்கள் அக்காவோட பணக்காரன் ஒருத்தி கிடச்சிருக்கான்ட்டு அவளை கல்யாணம் பண்ணிவிட்டு நீ போயிட்டு இப்போ என் அக்காவுக்கு வந்து மனசார வந்து கௌதம் அவங்க என் மாமாவை தான் பிடிச்சிருக்கு, அவங்க சேர்ந்து வாழ்கிற நேரத்தில் இப்படி வந்து பழசெல்லாம் பேசி தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு இருக்கே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டோன்னே, மாமா அவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு அதித்திலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அக்காவுக்கு வந்து உங்களை தான் பிடிச்சிருக்கு, உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு தான் வந்து ரொம்ப ஆசையோடு இருக்கா, இவன் வந்து வேணுன்ட்டே வந்து பொய் சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. ஜீவாக்கு வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி அவன் வந்து வேண்டான்னு என் அக்காவை தூக்கி போட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஸ்ருதியை, இப்போ என்னடானா என் அக்கா மேலே பழிய போட பார்க்குறியா, என் அக்கா வந்து ஸ்ருதிக்காக வந்து தன்னோட ஃப்ரெண்டுக்காக வந்து வாழ்க்கையை விட்டு கொடுத்தவ வேண்டான்னு சொல்லி நீ இப்படி வந்து திருச்சி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து ஜீவா சொல்கிறப்ப, இவன் மாப்பிள்ளை இவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, முதல்ல அடித்து இவனை வந்து விரட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மதுமிதா வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் வந்து கௌதம் வந்து கேட்டாங்க, ஆமாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு பின்னாடி அவங்க வீட்டுக்கு நீங்கள் போனீங்களா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் போனது என்னமோ உண்மை தான் அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் என்ன இங்கே பாருங்கள் அவள் தான் சொல்லிட்டால, அது மட்டுமா இங்கே பாருங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பிறந்த நாள் கொண்டாடின வீடியோவெல்லாம் எடுத்து கிரண் வந்து எல்லோரும் முன்னாடியும் கா காட்டினோன்னா இந்த பக்கம் கோவம் வந்துடுது ராமகிருஷ்ணன் அப்பாவுக்கு. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன் நீ வந்து ஜீவாவும் கோவம் வந்து கேட்குறாங்க, முதல்ல நிப்பாட்டுங்க அப்படின்னோடனே, எங்கள் ரெண்டு பேர் விஷயத்தை வந்து நீங்கள் நீங்கள் தான் வந்து சொல்லாமல் இருக்கீங்க, அவளுக்கு வந்து என் மேலே அவ்வளோ தூரம் அன்பு ஆசை இருக்கிறதுனால தான் என்னை வந்து இந்த கம்பெனியில் வந்து வேலைக்கு சேர்த்தா, அதுக்கப்புறம் என் வீட்டுக்கு வந்தால் இது வந்து எல்லாருக்கும் இங்கே உள்ள ஸ்டாஃப்லேருந்து எல்லாருக்கும் வந்து தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் மாட்டுக்கு வந்து இப்படி பேசுனா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை நான் சொல்கிறேன், என் பொண்ணு வந்து பத்திரமாத்து தங்கம், அவள் வந்து மனசில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, இவன் வந்து ஏதோ வந்து கேம் விளாட்றான் அப்படின்னு ஜீவாலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ கௌதம் வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை தயவு செஞ்சு என் பொண்ணை வந்து கைவிட்டுறாதீங்க, உங்களை நம்பி தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி காலில் விழ போகிறப்ப மதுமிதா வந்து டக்குன்னு தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்பா நீ ஏன்ப்பா காலெல்லாம் விழுந்துக்கிட்டு இருக்க, எனக்காக நீ யாருக்கிட்டையும் வந்து கஷ்டப்படக்கூடாது, ஏம்மா அவமானப்படக்கூடாது, நான் வந்து வா இங்கே இருக்க வேணாம், நம்ம கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கௌதம் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்கிறப்ப தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன நீங்கள் மாட்டுக்கும் வந்தீங்க பேசுனீங்க, கிரண் மாட்டுக்கும் ஏதோ ஒன்று சொல்கிறான், எதுவுமே எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமல் நீங்கள் மாட்டுக்கும் வந்து எதையுமே நிரூபிக்காமல் இப்படி போனால் என்ன அர்த்தம் மதுமிதா அப்படின்னு, இதெல்லாம் இங்கேருந்து நான் நான் வீட்டை விட்டு யாரையும் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் கிரண் நீ ஒரு நிமிஷம் கிட்டக்க வாயேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இதில் யார் சொல்கிறது உண்மை அப்படின்னு வந்து கௌதம் கிட்ட வந்து கேட்குறாங்க. கௌதம் வந்து செம கோவத்தோடு வந்து பொறுமையாக இருக்கிற மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல கிரண் முன்னாடி. அப்போ தான் வந்து கிரண் சொல்கிறாங்க, மதுமிதாவை நானும் லவ் பண்ணோம், அவங்க வந்து இப்போ கூட என் வீட்டுக்கு வந்தாங்க, இது எல்லாமே உண்மை, அவங்க இப்போயும் என்ன காதலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிச்ச அடுத்த கையோடு வந்து கௌதம் வந்து செம மாச பலார்னு ஒரு ரெட்டி அடித்தாங்க பாருங்கள். மொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. மதுமிதா வந்து தனக்காக வந்து கௌதம் வந்து கிரண் அடிக்கிறாங்க, என்னை இன்னும் நம்புறாங்கன்னு அந்த ஒரு செகண்டில் ஒரு பார்வையில் வந்து பார்த்தாங்க பாருங்கள். இந்த பக்கம் வந்து அபிஷேக்கும் சரி, இந்த பக்கம் என்ன லக்ஷ்மிகாந்தும் என்ன இப்படி சொதப்பி போயிடுச்சு, அவன் வந்து கௌதம் வந்து இவ்வளோ தூரம் அவன் சொன்னது கிரண் சொன்னது எதுவுமே நம்பலையா, அப்போ வந்து நம்ம பிளான் வந்து சொதப்பிருச்சா அப்படிங்கிறாங்க. சகுந்தலாவும் இதுக்கு தான் சொன்னான்னு மனசில் வந்து நினைக்கிறாங்க. கௌதம் வந்து எவ்வளோ புத்திசாலி, அவசரப்பட்டு இப்படி மாட்டிக்கிட்டீங்களே, இப்போ கிரண் மட்டும் நம்மளை பற்றி சொன்னால் என்ன ஆகுங்கிறாங்க. அதோட பரபரப்பாக வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.